திருப்பரங்குன்றத்தில் திமுக அரசாங்கம் அங்கே மக்களை வந்து வழிபடுறதுக்கு தடுத்து ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த பிறகு கூட ஹைகோர்ட்னுடைய ஆர்டரை தமிழ்நாடு அரசாங்கமும் தமிழ்நாடு காவல்துறையும் மதிக்காமல் அங்கே வந்து போக இருந்த மக்களை வந்து தடுத்து நிறுத்தி இருக்கிறாங்க அங்கே வந்து அவர்களுடைய வழிபாட்டு உரிமை அதற்கு பிறகு மாண்புமிகு மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிமன்றத்தினுடைய பெல்ட் ஆர்டர் போட்ட பிறகு சிஎஸ்ஐ உதவியோட ஐம்பது சிஐசி கொண்டுட்டு போயிட்டு அவங்க தீபம் ஏற்ற சொன்னாங்க ஆனால் அந்த தீபம் ஏற்ற மூலியமாக தடுத்து அந்த போறவங்களை எல்லாம் கைது செய்து ஒரு அராஜக போக்கை திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கமும் அங்க இருக்கிற காவல்துறையும் மக்களுடைய வழிபாட்டு உரிமையை தடுத்து கொண்டிருக்கிறார்கள் மக்களுடைய வழிபாடு முருகர் பெருமான் வெற்றி சென்று வழிபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அந்த வழிபட்டு உரிமை காலங்காலமாக இந்து மக்கள் அங்கு சென்று வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார் அவர்களுடைய வழிபாட்டு உரிமையை தடுப்பதற்கு திமுக அரசாங்கம் ஓட்டுக்காக ஓட்டு வங்கி அரசியலுக்காக ஒரு சமுதாயத்தை குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தை அவர்கள் தாஜா செய்ய வேண்டும் என்ற போக்கோடு அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் சார் இது வந்து திமுக அரசாங்கம் சட்டம் அங்கு வந்து சட்டம் ஒழுங்கு என்பது முழுமையாக இருக்கிறது